சொல்லலை, தெரியலை மக்களுக்கு. ஆனால் இது வந்து பல நூற்றாண்டு கால பழமையான குகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கும் மிகச்சிறந்த பாறை கட்டிடக்கலைகள் ஒன்றாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. 1987ஆம் ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டதான் இந்த எலிஃபண்டா குகை. எலிஃபண்டா குகை பற்றிய வரலாறு என்னென்னா, எலிஃபண்டா குகைகளின் ஆரம்பகால வரலாறு எதுவும் தெரியவில்லை. தீவில் உள்ள எலிஃபண்டா குகைகள் சின்காரா மன்னர்கள் காலத்தைச் சார்ந்தவை என்று நம்பப்படுகிறது. இருப்பினும் அதை உறுதிப்பட எந்த சான்றுமே கிடையாது. ஒரு அனுமானமாக சொல்லலாம். பல வரலாற்று ஆசிரியர்கள் இந்த இடத்துல வந்து கோயில்கள் மற்றும் குகைகள் 5ஆம் நூற்றாண்டு மற்றும் 9ஆம் நூற்றாண்டுக்கு இடையில் உருவாக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நவீன யுகம் வரை பல நூற்றாண்டுகளாக இந்த பகுதிகளை கட்டுப்படுத்திய எண்ணற்ற ஆட்சியாளர்களின் நிர்வாகத்தின் கீழ் இந்த குகை இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஆட்சியாளர்கள் யார் யாருன்னா, கொங்கணின் மௌரியர்கள், பாதமியின் சாளுக்கியர்கள், சிலகாரர்கள், திரிகூடர்கள், ராஷ்டிரகூடர்கள், தேவகிரியின் யாதவர்கள், கல்யாணி சாளுக்கியர்கள், குஜராத்தின் ஷாம்பி வம்சம், மராட்டியர்கள், போர்ச்சுகீசியர்கள் மற்றும் ஆங்கிலேயர்களும் இங்கே இருந்து ஆட்சி செய்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
சிவா டெம்பிளுக்குள்ள உள்ளே இருக்கேன். அதாவது எலிஃபண்ட் கேவ்ஸில் உள்ள ஈஸ்ட் விங், வெஸ்ட் விங்கில் ஒரு சிவா டெம்பிள் இருந்துச்சு, இங்கே ஈஸ்ட் விங்கில் ஒரு சிவா டெம்பிள் காமிக்கிறேன்.
எலிஃபண்டா குகைகளின் சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, எலிஃபண்டா குகைகள் இந்திய கட்டிடக்கலை ஒரு உருவகமாகும். இது ஒவ்வொரு மூலையிலும் அழகாக வேரூன்றிய இந்திய புராணங்களை வந்து சித்தரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 3 தலைகள் கொண்ட திரிமூர்த்தியான சிவன் மற்றும் கங்கை நதியின் உருவமான கங்காதர காட்சி, சிவபெருமான் மற்றும் பார்வதியின் உருவமான அர்த்த நாரீஸ்வரர் ஆகியவை இங்கு 3 முதன்மையான ஈர்ப்புகளாக உள்ளன. மேலும் சுமார் 11 அடி உயரமும் 13 அடி அகலமும் கொண்ட நடராஜர் சிற்பமும் இங்கு முக்கிய ஈர்ப்பாகும். எலிஃபண்டா குகையில் உள்ள முக்கிய குகைகளில் ராவணன் கைலாச மலையை எழும்பும் படம் உள்ளது. மேலும் மேற்கில் அந்தகாசுவரமூர்த்தி மற்றும் நடராஜர், கிழக்கில் யோகீஸ்வரர், ராவணன் அனுகிரக மூர்த்திகளின் சிற்பங்களையும் நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டும். அனைத்து குகைகளிலும் மிக அழகான குகை ஒன்று பௌத்த கட்டடக்கலையின் பெருமையை காட்டும் வகையாக.